அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சமூகத்தில் வழிகேடுகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காரணிகளில் முதலாவது காரணம் அல் ஜஹ்லு பித்தீன், மார்க்கத்தை பற்றி அறியாமை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு சமூகத்திலே அதாவது நாம் எல்லாம் அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்கள் என்று மாறுதட்டி சொல்லக்கூடிய பலருக்கு மத்தியிலே அடிப்படைகளில் கூட தெளிவின்மை இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். எங்களுக்கு வரக்கூடிய கேள்விகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் அடிப்படையில் கூட தெளிவின்மையோடு சமூகம் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மார்க்கத்தை நாங்கள் படிக்க வேண்டும், மார்க்கத்தில் நாங்கள் தெளிவு காண வேண்டும். மார்க்கத்தை படிப்பது நிச்சயமாக எங்களை வழிகேடுகளில் இருந்து பாதுகாக்கும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. மார்க்கத்தை பற்றிய தெளிவின்மை என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த தெளிவின்மை பல வடிவங்களில் சமூகத்தில் வியாபித்திருப்பதை நாங்கள் அவதானிக்க முடியும். முதலாவது வடிவம் என்னவென்றால், அதாவது ஆதாரங்களை பற்றிய தெளிவின்மை. நுசூசுகள், அல் குர்ஆனிய வசனங்கள் பற்றி தெரியாது, சுன்னாவுடைய வழிகாட்டல்களை புரியாமல் படிக்காமல் சமூகம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆன் விளக்கம் என்று ஒரு வகுப்பு போடப்பட்டால், ஹதீஸ் விளக்கம் என்று ஒரு வகுப்பு போடப்பட்டால் எத்தனை பேர் அதிலே கலந்து கொள்கின்றார்கள்? ஏன் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் 20-30 வருடங்களாக இந்த ஏகத்துவத்திற்காக பாடுபட்டவர்கள், எனவே நாங்கள் 100% கம்ப்ளீட் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல் குர்ஆனிய வசனங்களை தெரியாது, சுன்னாக்களை ஹதீஸ்களை தெரியாது, படிப்பதில்லை. எனவே ஆதாரங்களை பற்றிய தெளிவின்மை இன்றைக்கு சமூகத்தில் இருக்கின்றது. அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, அந்த ஆதாரங்கள், அந்த நுசூசுகள் இஸ்லாத்தில் எந்த இடத்தில் இருக்கின்றன என்பதை கூட அறிவதில்லை. அதே போன்று அந்த ஆதாரங்கள் என்னென்ன கருத்துக்களை சுமந்து வருகின்றன, என்னென்ன வழிகாட்டல்களை அறிவுரைகளை மக்களுக்கு சுமந்து வருகின்றன என்பதை பற்றிய தெளிவின்மை. அதே போன்று மகாசிது ஷரியா, இந்த ஷரியாவுடைய அடிப்படை நோக்கங்கள், இந்த மார்க்கத்துடைய தீனுல் இஸ்லாத்துடைய அடிப்படை நோக்கங்கள் பற்றிய தெளிவின்மை. அதே போன்று இந்த மார்க்கத்தின் அடிப்படைகள், இந்த மார்க்கத்தின் கோட்பாடுகள் பற்றிய தெளிவின்மை, இவைகள் அனைத்தும் எங்களுக்கு மத்தியிலே அறிவீனத்தின் வடிவங்களாக வியாபித்திருக்கக்கூடிய வடிவங்கள். இந்த வடிவங்கள் எங்களுக்கு மத்தியில் வழிகேடுகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா ஹர்ரம ரப்பி அல் ஃபவாஹிஷ மா தஹர மின்ஹா வமா பத்தன். என்னுடைய ரப்பு மானக்கேடான காரியங்கள், வெளிப்படையான மறைமுகமான மானக்கேடான காரியங்களை ஹராமாக்கி இருக்கின்றான். பாவம் செய்வதை ஹராமாக்கி இருக்கின்றான். அத்துமீறி செல்வதை ஹராமாக்கி இருக்கின்றான். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை ஹராமாக்கி இருக்கின்றான். அல்லாஹ்வின் மீது நீங்கள் அறியாதவற்றை சொல்லுவதை கூட உங்களுக்கு அவன் ஹராமாக்கி இருக்கின்றான். மார்க்கம் பற்றிய தெளிவின்றி நாங்கள் பேசக்கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் மார்க்க ரீதியாக மக்களுக்கு வழிகாட்டல்களை வழங்குகின்ற பொழுது மார்க்கத்தை பற்றிய தெளிவின்மை நமக்கு மத்தியிலே இருக்குமாக இருந்தால் நாங்கள் பேசக்கூடாது, நாங்கள் சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடாது, நாங்கள் ஃபத்வாக்களை தீர்ப்புகளை வழங்கக்கூடாது என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது நாங்கள் எங்களுக்கு தெரியாத விடயங்களை பேசக்கூடாது. ஏன்? மார்க்கம் இது இஸ்லாம், இது வஹி. எனவே இந்த வஹியிலே நாங்கள் எங்களுடைய மனோ இச்சையை, எங்களுடைய சுய கருத்துக்களை நுழைக்க கூடாது என்ற விடயத்தில் நாங்கள் மிக கவனமாக ஆன்மீக பாதையில் பயணிக்க வேண்டும் என்று இஸ்லாம் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன் இன்னஸ் ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. நீங்கள் உங்களுக்கு அறிவில்லாத விடயங்களை பின்துயர்ந்து செல்ல வேண்டாம். உங்களுடைய செவிகள், பார்வைகள், உள்ளங்கள் இவை அனைத்தும் மறுமையில் விசாரிக்கப்படுகின்றன என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு இந்த மார்க்க கல்வி குறைந்த ஒரு காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தொழில்நுட்பத்துறை உச்சத்தை அடைந்த ஒரு காலம். ஆனால் மார்க்க கல்வி, மார்க்க அறிவு இன்றைக்கு சமூகத்தை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் செல்லக்கூடிய ஒரு சூழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது மறுமையின் அடையாளம். அல்லாஹ்வுடைய தூதர் இதை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே, இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு மினல் இபாத். நிச்சயமா அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை, இந்த கல்வியை ஒரே அடியாக தன்னுடைய அடியார்களை விட்டும் அப்படியே கலட்டி எடுக்க மாட்டான். வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமா. உலமாக்களை, அறிஞர்களை, மார்க்கத்தை முறையாக கற்றவர்களை மரணிக்க செய்வதனூடாகத்தான் அல்லாஹ் தாலா இந்த கல்வியை அப்படியே உலகத்தை விட்டும் கைப்பற்றுவான். அந்த நேரத்திலே இதா ஹத்தா இதா லம் யுப்கி ஆலிமன் இத்தகத அன்னாசு ருஊசன் ஜுஹாலா ஃபசுஇலு ஃபஅஃப்தௌ பிகைரி இல்மின் ஃபதல்லு வஅதல்லு. அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா எல்லா அறிஞர்களை மரணிக்க செய்ததற்கு பின்னால் மக்கள் அறிவீனர்களை, மார்க்கத்தை பற்றிய தெளிவு இல்லாதவர்களை தலைவர்களாக எடுத்துக் கொள்வார்கள். அவர்களிடத்திலே மார்க்கம் பற்றிய கேள்விகள் கேட்கப்பட்டு அவர்கள் ஃபத்வாக்களை கொடுப்பார்கள். இதனூடாக அவர்களும் வழிகட்டு மக்களையும் வழிகெடுத்துவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களிடத்திலே மார்க்கம் பற்றிய தெளிவின்மை இருக்குமாக இருந்தால் அது வழிகேடுகளை எமக்கு மத்தியிலே எமது ஆன்மீக பாதையில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை எச்சரிக்கையோடு நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.